இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான புதிய கருத்து கணிப்பை நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம். இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளின் சமீபத்திய ஆய்வை பாருங்கள். ஒன்று, சென்னை மாவட்டம். மொத்தம் பதினாறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்பது இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஐந்து இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. இரண்டு, காஞ்சிபுரம் மாவட்டம். மொத்தம் ஒன்பது சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஐந்து இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. மூன்று, செங்கல்பட்டு மாவட்டம். மொத்தம் ஏழு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. நான்கு, திருவள்ளூர் மாவட்டம். மொத்தம் பத்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஆறு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. ஐந்து, வேலூர் மாவட்டம். மொத்தம் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. ஆறு, ராணிப்பேட்டை மாவட்டம். மொத்தம் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. ஏழு, திருப்பத்தூர் மாவட்டம். மொத்தம் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. எட்டு, கிருஷ்ணகிரி மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. ஒன்பது, தருமபுரி மாவட்டம். மொத்தம் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. பத்து, சேலம் மாவட்டம். மொத்தம் பதினொன்று சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஏழு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பதினொன்று, நாமக்கல் மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. பன்னிரண்டு, ஈரோடு மாவட்டம். மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஐந்து இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பதிமூன்று, திருப்பூர் மாவட்டம். மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஐந்து இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பதினான்கு, கோயம்புத்தூர் மாவட்டம். மொத்தம் பத்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஆறு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பதினைந்து, நீலகிரி மாவட்டம். மொத்தம் மூன்று சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இரண்டு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. பதினாறு, திண்டுக்கல் மாவட்டம். மொத்தம் ஏழு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஐந்து இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. பதினேழு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம். மொத்தம் ஒன்பது சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஐந்து இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பதினெட்டு, கரூர் மாவட்டம். மொத்தம் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. பத்தொன்பது, பெரம்பலூர் மாவட்டம். மொத்தம் இரண்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்று இடத்தை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. இருபது, அரியலூர் மாவட்டம்.
மொத்தம் இரண்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்று இடத்தை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. இருபத்தொன்று கடலூர் மாவட்டம். மொத்தம் ஏழு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. இருபத்தி இரண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம். மொத்தம் இரண்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்று இடத்தை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. இருபத்தி மூன்று விழுப்புரம் மாவட்டம். மொத்தம் ஏழு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. இருபத்தி நான்கு மயிலாடுதுறை மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. இருபத்தைந்து தஞ்சாவூர் மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. இருபத்தாறு திருவாரூர் மாவட்டம். மொத்தம் இரண்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்று இடத்தை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. இருபத்தேழு நாகப்பட்டினம் மாவட்டம். மொத்தம் மூன்று சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இரண்டு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. இருபத்தெட்டு புதுக்கோட்டை மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. இருபத்தொன்பது சிவகங்கை மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. முப்பது மதுரை மாவட்டம். மொத்தம் பத்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஆறு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. முப்பத்தொன்று தேனி மாவட்டம். மொத்தம் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. முப்பத்தி இரண்டு விருதுநகர் மாவட்டம். மொத்தம் ஏழு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. முப்பத்தி மூன்று ராமநாதபுரம் மாவட்டம். மொத்தம் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. முப்பத்தி நான்கு தூத்துக்குடி மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. முப்பத்தைந்து திருநெல்வேலி மாவட்டம். மொத்தம் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. முப்பத்தாறு தென்காசி மாவட்டம். மொத்தம் மூன்று சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இரண்டு இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. முப்பத்தேழு கன்னியாகுமரி மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. முப்பத்தெட்டு திருவண்ணாமலை மாவட்டம். மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஐந்து இடங்களை வெல்லும் படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது.